அண்டு சிங்கப்பூருக்கும் டாட்டாஸ்க்கும் ஒரு பழைய கனெக்ஷன் இருக்குது.
ம்.
லீ குவான் யூக்கு ஏதோ ஹெல்ப் பண்ணிட்டார் ஜேஆர்டி.
ம்.
அதனால் எப்போ ஏர்லைன் அமைச்சாலும் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸுக்கு எப்படி நடத்தணும்னு ஃப்ரீயாக அவர் சொல்லி கொடுத்துட்டாரு. ஸோ அதனால தான் இப்போ எவ்வளோ லாஸ் ஆனாலும் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் காசு போட்டுனே இருக்கான். அதில் இதில் விஸ்தாராலையும் சரி, ஏர் இண்டியாலையும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பார்ட்னர்.
ம். விஸ்தாரா. ஆமா. இப்ப இப்போ IndiGo வந்து அப்ராக்ஸிமேட்டா ஒரு sixty five percent of market share.
அது மட்டும் அது மட்டும் என்ன பண்ணிட்டான்னா அட்வான்ஸாக காசை வாங்கிட்டுருவாங்க.
ம்.
ஸோ ஒரு எழுநூறு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு கோடி மக்கள் ஃப்ளை பண்ணாத பணம் அவன்கிட்ட இருக்குது. இப்போ டிஜிசிஏ என்ன சொன்னால், நான் இன்ஸ்பெக்ட் பண்ணணும். இத்தனை நாள் அவன் சொன்னால் ஒத்துன்னு இருந்தான். என்னது
நீ என்ன சொன்னாலும் ஓகே. ஆமா, சரி, ஃபைன்.
ஃபைன், நீ இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டியா ஓகேன்னு.
ம்.
இப்போ நான் பிளெயினை நிறுத்துன்ட்டான். ஸோ பிளெயினும் போச்சு, பைலட்டும் இல்லை, இதுதான் ப்ராப்ளம்.
இப்போ வந்து IndiGo வந்து அவங்களோட ஃப்ளைட்ஸ் எல்லாம் கேன்சல் பண்ணோனயும், இந்த ரூல்ஸ டெம்பரரியா நாங்க வந்து வித்ட்ரா பண்றோம்னு சொல்லியிருக்காங்க.
சரி, நீ டெம்பரரி தானே, பிப்ரவரி டென்த் பிப்ரவரி டென்த்து வரைக்கும் பாஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ.
இன்றைக்கி டிசம்பர் டென்த்து, பிப்ரவரி டென்த்துங்கிறது என்ன, இன்னும் அறுபது நாள் தானே.
ம். அ அறுபது நாள் இருக்கு. இவங்க டிசம்பர் பத்துல எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லி
அதெல்லாம் சரியாகுது. டிசம்பர் பதினஞ்சு இருபது தான் ஆகும்.
ம்.
உன் ஹாலிடே சீசன் போச்சு.
ம். ஓகே. இல்ல சார், இப்போ அ இவங்களுடைய பிளாக்மெயிலுக்கு கவர்ன்மென்ட் வந்து விழுந்துருச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமான்னு கேட்கிறேன்.
ஆ நீ சஸ்பெண்ட் பண்ணலைன்னா பிளெயினே இருக்காது. ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஒருத்தன் போஸ்ட் பண்ணியிருந்தான், பாம்பே டு டெல்லி நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் IndiGo and Air India.
ம். ம்.
Air India என்ன பண்ணிட்டான், விலையை ஏற்றிட்டான்.
ம்.
இப்போ தான் அதை பிளாக் பண்ணி குறைச்சிருக்காங்க. சான் ஃப்ரான்சிஸ்கோக்கு போயிட்டு திரும்பி வர ticket was cheaper than Bombay to Delhi.
<laughs> ம்.
ம் பண்ணாமல் இருப்பான் நான் கவர்மெண்ட்டு. ஒரு பொ ஒரு அப்பா வந்து என் பொண்ணுக்கு பீரியட்ஸ் வந்துருச்சு, சானிடேஷன் பேடு கொடுங்கிறான்.
ம்.
நிறைய பேர் கல்யாணத்துக்கு போகல. ஒருத்தி வந்து அவங்க அப்பாவோட அஸ்தியை வச்சுட்ருக்கா, நான் ஹரித்வார் போகணுங்கிறான்.
ம். மெடிக்கல் இதுக்காக வந்து ஏர்போர்ட்ல மாட்டிக்கிட்டவங்க.
ஆ
நெறைய பிரச்சனை ஆயிருக்கு சார் ஆக்சுவலா.
இருக்குது.
எஸ். சோ அதனால தான் இங்க என்னன்னா, கவர்ன்மென்ட் பேக் அடிச்சோனயும், ஓகே ஒரு கம்பெனி கவர்ன்மென்ட்டயே இப்படி மிரட்ட முடியுமா?
அப்போ நிறைய பேர் இருக்கான்ப்பா. ஏ இது ஏ செவன்லேயே கிடையாது.
கிடையாது.
ஏ ஒன் டு ஏ செவன்னே நம்ம என்ன வேணால் பண்ணிக்கலாமே. எல்ஐசி எப்படி ஓட்டு போட்டான் தான் உனக்கு சொல்லிட்டேன்னு அதை எடுத்து போடேன்.
ம்.
எல்ஐசி எப்படி ஓட்டு போடுவான்னு. It is all this small. See, மன்மோகன் சிங் காலத்தில் சரி, மன்மோகன் சிங்னா உங்களுக்கு பிடிக்காது, பேட் மேன். நம்ம இவன்ட்ட போவோம். அமெரிக்காலேயே தான் biggest market aviation market.
ம்.
China is the biggest market.
ம்.
China communist country. No airline has more than twenty six percent share.
நீ காம்படிஷனே அலோவ் பண்ணலன்னு.
You mean ஆ.
அப்புறம் உடான்னு ஒரு தப்பான பாலிசிலாம் இருக்குது.
சரிங்க. காம்படிஷன் அலோவ் பண்ணலன்னு சொல்ல முடியாது.
ஏன் பா அதெல்லாம் வந்து நான் நான் கேட்குறேன், ஏன்பா நீ டாட்டாக்கு நைன்டி டூவில் பர்மிஷன் கொடுத்துருக்க வேண்டியது தானே?
கிங்ஃபிஷர் இருந்தாங்க, ஜெட் ஏர்வேஸ் இருந்தாங்க, பாரமவுண்ட், டெக்கன் ஏர்லைன்ஸ். Okay sir. அப்ப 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 கேள்வி நான் இப்படியே திருப்புறேனே. டாடாட்ட இருந்து அத நேஷனலைஸ் பண்ணாங்கல்ல.
ஆமாம், அதுவும் இதே மாதிரி தான்.
அது அப்ப நடந்த விஷயம். ம்.
டாட்டா மாதிரி நம்மளும் ஏர்லைன் பண்ணிடலாம். நூறு பேர் ஏர்லைன்ஸ் ஆரம்பித்தான், எல்லோரும் போண்டி ஆகிட்டாங்க.
ம். ம்.
பிர்லாட்ட பாரத் ஏர்லைன்ஸ்னு ஒன்று இருந்தது.
ம்.
அவன் போய் காலில் வந்து நேஷ்னலைஸ் பண்ணி எங்களை காப்பாற்றுன்னா நேஷ்னலைஸ் பண்ணிட்டாங்க. எல்லா ஏர்லைனும் ஒரு ஏர்லைனாக மாதிரி ஏர் இந்தியாவாயிடுச்சு.
ஓகே. இல்ல சார், எனக்கு இப்ப சந்தேகம் என்னன்னா, விஜய் மல்லையானாலயோ, நரேஷ் கோயல்னாலயோ அதான் இல்ல இல்ல.
பட் இது வந்துட்டு கேபிட்டல். நீ வந்து இப்படி இப்படி பேர் எவனுக்கு துட்டு உள்ள ஆளே இருந்தாங்க.
கையில வச்சு காசு வச்சிருந்த விஜய் மல்லையானாலயே பண்ண முடியல.
இல்லையே இல்லையா, விஜய் மல்லையா தான் ஒயிட் அண்ட் மெக்கே சாவாலிஸ்டில் கடன் வாங்கிட்டான்ல.
ம்.
விஜய் மல்லையா எப்போதுமே கடன்.
ம்.
நைன்டீன் நைன்டிஸ்லேயே அவங்க அப்பாவோட டிப்பி சாஸு, இன்னைக்கு விற்கிற கிசான் சாஸு, பல கம்பெனிகளை விற்றுட்டான்.
ஆமா. ஆ. கிசான். பெர்ஜர்.
பர்ஜர் பெயிண்ட்ஸு எவ்வளவோ விற்றுட்டான். நீ விஜய் மல்லையாட்ட காசு இருந்தது, அழகாக ரெண்டு பொண்ணு அப்படி கையில் வச்சுருந்தாலும் காசு இருக்குன்னு நான் சொல்லாது.
ஓகே. இது இந்த இந்த விளையாட்டுக்குள்ள
நீங்கள் போட்ட இந்த ஆளுங்கள்ட்ட யார்கிட்டையும் காசு கிடையாது. Thousand crores, two thousand, four thousand, eight thousand எடுத்து வச்சா தான் இந்த கேம்லேயே இருக்க முடியும்.
ஆ.
ம்
ஆகாஷான்னு ஒண்ணு இருக்கு சார்.
அது வந்து பிரேம்ஜி வந்திருக்கு.
சத்தமே இல்லாம. ஆ.
ஜுன்ஜுன்வாலா காசு போட்டார், இப்போ இறந்துட்டார்.
ம்.
பிரேம்ஜி போட்டிருக்காருல்ல.
பிரேம்ஜி இப்ப உள்ள வந்திருக்காரு.
ஆமாம், பிரேம்ஜி கிட்ட ஒன்றும் இல்லை, ஒரு எழுபது எண்பதாயிரம் கோடி தான்.
சோ அப்ப
அது ஃபுல்லாக அவர் எடுத்துக்கணும். அந்த ஆளை பேக் பண்ணுவாரா, போட்ட காசோட விட்டுருவாரா, அதை விப்ரோ ஏர்லைன்ஸாக மாற்றுறாரான்னு தெரியாது.
ஆ. ம். ம்.
விப்ரோ ஏர்லைன்ஸாக ஓட்டினான்னா ஓட்டிடுவார்.
சோ அதுக்கப்புறம் அப்படி ஆச்சு அப்படின்னா, சண்ட வந்து டாடாக்கும் விப்ரோக்கும் தான்.
அப்புறம் தான்
IndiGo உள்ளேயே வர முடியாது.
IndiGo வரலாம்.
ம்.
IndiGo will be there. There'll be three there'll be three players.
Spice jet இப்ப எப்படி இருக்கோ அந்த மாரி.
No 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 is already established.
ம். ம்.
Unless he does a big mistake அவனால் போக முடியாது. அவன் ஷேர் முப்பது பர்சன்ட்டுக்கு விழும். டாட்டாஸ் தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி போகும், இவரதும் தேர்ட்டி ஃபைவ் வந்துடும்.
ம். ஓகே.
பாஸ், ஒரு கேட்கும் போதெல்லாம் நீ ஒரு ரெண்டாயிரம் கோடி செக்கு தைரியம் இருக்கணும்.
Okay sir.
ம்
இப்போ இந்த பட்ஜெட் ஃப்ளைட் கல்ச்சர் அப்படின்ற ஒரு விஷயம் கோ ஏர் இருந்தப்பவும் அப்படித்தானே சார் இருந்தது?
பாஸ், இவங்களுக்கெல்லாம் பிக் டேடி அந்த சவுத் வெஸ்ட் ஏர்லைன்ஸ்.
ம்.
அதை பார்த்து நிறைய பேர் காப்பி அடிச்சிட்டான். சவுத் வெஸ்ட் ஏர்லைன்ஸை காப்பி அடிச்சு தான் அவன் இங்கிலாந்து யூரோப்பில் ரயன் ஏர்னு ஒருத்தன் இருக்கான்.
ம். ம்.
அதை பார்த்து காப்பி அடித்தவன் தான் இந்த ஏர் ஏஷியா.
ம்.
ஸோ it budget மாடலுங்கிறது ஃபஸ்ட்டு வந்தது சவுத் வெஸ்ட் ஏர்லைன்ஸ்.
ம்.
அந்த ஏர்லைன்ஸை நீ அவன் தான் தண்ணி கிடையாது ஒன்றும் கிடையாதுன்னு எல்லாத்தையும் ஒரே பிளெயின் ஆக்கி காஸ்ட்டை கட் பண்ணான். அந்த கம்பெனி ஏதோ ப்ராப்ளம் வந்து இப்போ கங்குவால் போயிருக்கோம், அந்த கம்பெனியை சரி பண்ணான்.
இப்போ இந்த உடான் ப்ராஜெக்ட்ல என்ன ப்ராப்ளம் இருக்கிறதா நீங்க பார்க்குறீங்க சார்? ஏன்னா, அது வந்ததுக்கு அப்புறம் தான் சின்ன சின்ன ஊர்களுக்கு ஏர்போர்ட் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கே.
ஹலோ, நீ எப்படி சொல்கிறேன்னா, ஆக்ராங்கிறது நம்மளோட செங்கல்பேட் சைஸ், தாஜ்மஹால்லாம் இருக்குது.
ம். ம்.
ஆனால் ஊர் செங்கல்பேட் செங்கல்பேட் சைஸு.
சின்ன ஊர். ம்.
அங்கே மெட்ரோ போடுவ, கோயம்புத்தூருக்கு மெட்ரோ இல்லைங்கிற.
ம்.
அப்போ எந்த ஊருக்கு மெட்ரோ போடணுங்கிறது உன் அரசியலை வச்சு டிட்டர்மின் பண்ண முடியாது. அந்த ஊருக்கு வந்து ஒரு சைஸ் இருக்கான்னு பார்த்துட்டு தான் கொடுக்க முடியும். நீங்கள் எங்கே உடான் புதுசாக தமிழ்நாட்டில் ஏர்போர்ட் கட்டின?
நெறைய இடங்கள் பார்த்துருக்காங்க.
யோ, உடான்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டல்ல, எவ்வளோ ஏர்போர்ட் கட்டியிருக்கு?
ம். ம். நம்பர்ஸ் செக் பண்ணணும் சார். ம்.
இருக்கு ஒன்றும் கிடையாது. நான் தான் சுற்றினே இருக்கிறோமே.
ம்.
ஆ
ஆமா. நீங்க ரெகுலரா ஃப்ளைட்ல போறவர் தானே.
ஆ எல்லா ஊருக்கும் போயிருக்கேன்.
ம்.
தமிழ்நாட்டில் புதுசாக ஏர்போர்ட் இவங்க கட்டல.
இல்ல புதுசா எதுவும் கட்டல. எஸ்.
வேறு ஒரு திருச்சியில் ஒரு பெரிய டெர்மினல் கட்டினாங்க.
ம். Terminal upgradation is fine.
என்ன பண்ணாங்கன்னு கேட்டால் நான் சொல்கிறேன்.
ம்.
திருச்சியில் பெரிய டெர்மினல் கட்டியிருக்காங்க.
ம்.
மதுரையில் டெர்மினலை பெருசாக்கியிருக்காங்க.
ம்.
ரைட்டா?
மத்தபடி புது ஏர்போர்ட் வந்த மாரி இல்ல.
புது ஏர்போர்ட்டு தமிழ்நாடு தான் தேர்ட் லார்ஜஸ்ட்டு இன்டர்நேஷ்னல் ட்ராவல். நீ வெறும் மெட்ராஸ்லேருந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் போகல.
ம்.
திருச்சி, கோயம்புத்தூர், மதுரை நாலு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்குது. இங்கே கட்டாமல் நீ நார்த் இந்தியாவிலையும் யூபிலையும் புதுசு புதுசாக நீ யாரும் போகாத ஊருக்கு ஏர்போர்ட் கட்டி உடான் ஸ்கீமு, அந்த ஊருக்கு போனால் உனக்கு டிஸ்கவுண்ட் கொடுப்பேன்னா, தமிழ்நாட்டிலையும் கொஞ்சம் டிஸ்கவுண்ட்லாம் கொடுத்தாங்க.
ஓகே.
But all the new airports, ஹிண்டோல்னு ஒரு இடத்துல கட்டினான். அதுக்கப்புறம் ஒரு டெல்லி வாசல்லையே ஒரு இந்த தான் ஹிண்டோல்னு நினைக்கிறேன்.
ம்.
பழைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஏர்போர்ட்டை ஏர்போர்ட்டாக மாற்றினாங்க.
ம்.
அங்கெல்லாம் ஆளே இல்லை. டிராஃபிக் இருக்கிற இடத்துல நீ ஏர்போர்ட் கட்டணும். ஸோ டிராஃபிக் சவுத் இந்தியாவில் தான் இருக்குது.
ம்.
நீ கேரளாவில் இன்னும் ரெண்டு ஏர்போர்ட் கட்டலாம்.
ரைட்.
ஸோ நீ அந்த ஏர்போர்ட்டே கட்டல,
சார், இப்போ இந்த IndiGo அப்படின்ற விஷயத்துல கவர்ன்மென்ட் எந்த மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்க?
பெரிய அடிபட்டிருக்கு.
ம்.
அதுக்கு நீங்கள் தையல் போட்டு சர்ஜரி பண்ணணும்.
ம்.
அதை விட்டுட்டு ஒரு பேண்டேஜ் போட்டு பேண்டேடு போட்டு ஒட்டிச்சிருக்கீங்க. அதான் சரியாக போயிடும்.
இல்ல இப்ப
ரத்தம் கொஞ்சம் அப்புறம் அதே நின்றுடும்ல, நின்று அப்புறம் ஊண்டு ஒட்டிக்கும்ல, அப்புறம் ஒரு பெரிய ஸ்கார் தெரியும். அது பாட்டுக்கு இருக்கட்டும், அவ்வளோதான்.
இப்போதைக்கு வந்து இந்த ரூல்ஸ அவங்க கொஞ்ச நாளைக்கு டெம்பரரியா வித்ட்ரா பண்ணத தவிர வேற என்ன ஆப்ஷன் இருந்திருக்கும் சார்?
இப்போ ஒரு ஃப்ளைட்டு இந்த சிஸ்டமே அப்படின்ட்டல இருபத்தஞ்சி நிமிஷம் தான் நிற்கும்.
ம்.
எனக்கு தெரியும், எனக்கு இண்டிகோவில் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஒரு ஃப்ளைட் லேட்டாக போச்சுன்னா ஆறு ஃப்ளைட்டு காலி.
ஒரு ஃப்ளைட் லேட்டா போச்சுன்னா
அடுத்த ஆறு ஃப்ளைட்டு லேட்டாக போகும்.
ஓகே. அந்த அளவுக்கு கனெக்டிவிட்டி.
ஆ அவ்வளோ தூரம் டைட்டாக ஓட்டின்னு இருக்காங்க. அதான் சொல்கிறேன்னே, ஒன் ஹவர் தான் ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கும் பிளெயின்னு.
Okay sir. Okay, okay. நான் அத யோசிச்சிருக்கேன்.
ஓ
மூன்றரை மணி ஃப்ளைட்டுன்னா மூணு இருபத்தஞ்சுக்கு டேக் ஆஃப் ஆயிடும்.
ஆமாம், அதான் மேனேஜ்.
என்ன மூன்றரை மணிக்கு தானடா ஃப்ளைட் சொல்லியிருக்கீங்க. மூணு இருபத்தஞ்சுக்கு வண்டி டேக் ஆஃபே ஆயிடுச்சேன்னு நான் யோசிச்சது உண்டு.
ஏன்னா அவன் திரும்பி போய் அடுத்த இடத்துக்கு போகணும்ல.
Okay sir. Fine, fine. ஏன்னா நமக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி போகணும் அப்படின்றதுன.
அதான் நான் சொன்னேன், லாஜிஸ்டிக்ஸ் தானே, அதானே ஆப்ரேஷன் ரிசர்ச் அதானே.
ம்.
ஸோ ஒரு ஃப்ளைட் மிஸ் ஆச்சுன்னா ஆறு ஃப்ளைட்டு போயிடும். இப்போ உனக்கு ஆயிரம் ஃப்ளைட்டு மேலே கேன்சல் ஆகிடுச்சு.
ம்.
அப்போ ஆறாயிரம் ரூட் அடி, அதை எப்படி நீ ரெண்டு நாளில் சரி பண்ணுவ?
My goodness. அது பத்து, பதினஞ்சு நாள்லயும் சரியாகிற மாரி அப்ப இந்த கிறிஸ்துமஸ் சீசன் காலி.
அப்போ கிறிஸ்மஸ் சீசன் காலி. அதுக்கப்புறம் இப்போ ரீஃபண்ட் பண்ணணும், பைலட் இன்சென்டிவ் கேட்பான்.
ரீஃபண்ட் இருக்கு. அ.
இப்போ நீ ரூல்ஸை சஸ்பெண்ட் பண்ணாலும் பைலட் அந்த ரூலை படி கேட்பான். இந்த ரூல்ஸ் இல்லாமல் எக்ஸ்ட்ரா வேலை செய்யறதுக்கு காசு கேட்பான். இதெல்லாம் நிறைய இருக்குது.
அவங்க வந்து லீவ்ஸ பை பேக் பண்றாங்க அப்படின்னு.
பைபேக் நான் கொடுத்தா தானே நீ பைபேக்கு.
ம். Which is என்னோட சேலரி ஒரு நாள் சம்பளம் மூவாயிரம் ரூபாய் அப்படின்னா, I mean one point five times அதிகமா குடுத்து பை பேக் பண்றாங்க அப்படின்னு சொல்லி அதுவும் ஒண்ணு இருக்கு.
ஆமாம் சரி, இப்போ நான் எனக்கு வேணாம், எனக்கு காசு வேணாம். இப்போ
பட் என்னன்னா சார், இப்போ நான் ரீசென்ட்டா போனப்போ இந்த இண்டிகோவோட ஃப்ளைட் அந்த கேபின்குள்ள போவோம் இல்லைங்களா? அ பைலட்டோட இது. அந்த இதுல வந்து எழுதியிருந்தது. உங்க ஸ்ட்ரெஸ்ஸ இதோட விட்டுட்டு அப்புறம் உள்ள வாங்க அப்படின்னு அந்த
நானும் தான் எழுதுவேன், ஸ்ட்ரெஸ்ஸே வராதுன்னு. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் நீ கார் ஓட்டுவியா நீ?
கஷ்டம்.
ஒரு நாளைக்கு இருபத்த
இல்ல அப்ப எனக்கு அது புரியல. இப்போ அங்க நான் பார்த்ததையும், இப்ப நடக்கிறதையும் என்னால கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது தான்
ஒரு நாளைக்கு இருபத்தி ரெண்டு மணி நேரம் பிளேன் மட்டும்தான் எப்படி ஓட்டுவான்?
பிளேனே ஓடாது சார்.
அதான்
நீங்க சொல்ற மாரி பிளேனுக்கே ஒரு மணி நேரம் தான் ரெஸ்ட் ரெஸ்ட் குடுக்குறாங்க.
அதான்.
ஓகே.
ஸோ அவன்கிட்ட பைலட்டும் கிடையாது, பிளெயினும் கிடையாது.
ம்.
ஸோ இது செட் ஆகிறதுக்கு இருபது இருபத்தஞ்சி நாள் ஆகும்.
Okay. But this is a major setback.
அது எனக்கு தெரியாது.
Fine sir. Okay. இந்த IndiGoல நடந்திருக்கக்கூடிய ப்ராப்ளம் எந்த அளவுக்கு டீப்பான விஷயம் அப்படிங்கிறத அவங்களுடைய ஹிஸ்டரியில இருந்து ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். நன்றி.
நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.